இன்னைக்குள்ள நான் இந்த ப்ராஜெக்டை முடிக்கணும். இது என்னுடைய டிசிஷன் இல்லை. Some others expecting me to do this. இந்த மாதிரி விஷயங்களை எப்படி நம்ம இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ணுறது? We can use supposed to. Structure பார்த்துடலாம். First subject, then be verb, அடுத்ததா supposed to அப்படிங்கிற செமி மாடல் யூஸ் பண்ணணும். Supposed to இதை நம்ம சென்டென்ஸாக சொல்லும்போது supposed to அப்படின்ற மாதிரி கான்ட்ராக்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். I am supposed to finish this project today. இன்னைக்குள்ள நான் இந்த ப்ராஜெக்டை முடிக்கணும். So someone is expecting me to do this. You are supposed to find the answer for this question. இந்த கொஷினுக்கான ஆன்சரை நீங்கள் கண்டுபிடிக்கணும். She is supposed to be here at 9 o'clock. அவள் கண்டிப்பாக 9 o'clock இங்கே இருக்கணும். He is supposed to be very rich. அவன் ரொம்ப வசதியாக தான் இருக்கணும். இந்த மாதிரி நம்மளுடைய அசம்ஷன்ஸை சொல்கிறதுக்கும் supposed to பயன்படுத்தலாம். The movie is supposed to be really good. அந்த படம் ரொம்ப நல்லா தான் இருக்கணும். Can you make your own sentence using supposed to?